என்ன ஆர்த்தி, லைட்டு கூட போடாமல் உட்காந்துட்டு இருக்க? ஆர்த்தி,
என்னை எங்க அம்மா ஆத்துல கொண்டு போய் விட்டுடுங்க ப்ளீஸ்.
என்னாச்சு ஆர்த்தி?
என்ன ஆச்சுன்னு கேட்காதீங்க. இப்படியே போனா என்ன ஆகும்னு கேளுங்க சொல்றேன். உங்க அம்மா டார்ச்சர் தாங்காம நான் தூக்குல தொங்குவேன், அதான் நடக்கும்.
அம்மா ஏதாவது சொன்னாங்களா ஆர்த்தி?
என்னை ஏன் ஷாம் லவ் பண்ணீங்க? என்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? உங்க அம்மாவுக்கு நான் முன்னாடியே பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா நான் ஏன் போக்குல போயிருப்பேன்ல. இப்படி ஒரு நரகத்துல கொண்டு வந்து தள்ளி விட்டுட்டு விலகி நின்று வேடிக்கை பாக்குறீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்களா?
கேட்கறல ஆர்த்தி, அம்மா தான் சொன்னாளா சொல்லு
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல? உங்களை மாதிரி பொறுப்பே இல்லாத ஒரு புருஷனாலதான் குடும்பமே நாசமா போகுது. ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் உங்க அம்மா கிட்ட போய் ஆர்த்தி மேல ஏமா எரிஞ்சு விழுற, அவ என்ன தப்பு பண்ணான்னு கேட்டிருப்பேலா? என்கிட்ட மட்டும் அனுசரிச்சு போ அனுசரிச்சு போன்னு ஆயிரம் தடவை சொல்லியாச்சு. ச்சே, கல்யாணமாகி முழுசா ரெண்டு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இருபது வருஷம் வாழ்ந்த மாதிரி அலுப்பு தட்டி போச்சு.
ப்ளீஸ் ஆர்த்தி. அம்மாக்காக நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆர்த்தி.
சீ, வெக்கமா இல்ல உங்களுக்கு? பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சு சால்வ் பண்றதா புருஷ லட்சணம். இப்படி யாருக்கும் தெரியாம பொண்டாட்டி கிட்ட சாரி கேக்குறதுல இல்ல. என் பிரச்சனை உங்க அம்மா தான். அவங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல. எதிரில் வந்தா கூட எரிஞ்சு விழுறாங்க. தினமும் முறைக்கிட்டு வந்து வேணும் முணுமுணுக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி என்ன நான் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன்? அப்படியே தப்பா நடந்திருந்தாலும் உங்களுக்கு அதுல பங்கு இல்லையா? உங்களை நம்பி உங்க வீட்டுக்கு ஒருத்தி வந்துட்டா அவளை எப்படி வேணாலும் நடத்தலாமா? நான் என்ன உங்க அடிமையா? மருமகளா வேண்டாப்பா, அட்லீஸ்ட் ஒரு மனுஷியாவது நடத்தலாம்ல.
ஆர்த்தி,
உங்க வீட்டு கோதையும் எங்க அண்ணனை விருப்பப்பட்டுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. விருப்பப்பட்டா ஒருத்தி நடத்த கெட்டவளா ஆயிடுவாளா? கோதையை நாங்க இப்படி நடத்தினா உங்க அம்மா தாங்கிக்குவாங்களா? உங்க வீட்டு குடும்பம் எங்க கையில இருக்கு. எங்க இழுத்தா அங்கேயே இழுக்க ஆள் இருக்கு. நாங்க வேற நீங்க வேறன்னு பிரிச்சு பார்க்க தெரியாதவனா என்னையே உங்க அம்மா இப்படி நினைக்க வச்சுட்டாங்களே. நீயும் நானும் கட்டில இருந்ததை உங்க அம்மா பார்த்ததாலதான் இத்தனை குடைச்சலோ. அதே ராகவனும் ஸ்ரீநிதியை காதலிக்கிறப்ப அவங்க உண்மையிலேயே தப்பு பண்ணிருக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
சொல்லுங்க. பெரிய இடத்துல இருந்து வந்தா உங்க அம்மாக்கு எல்லாமே சம்மதம் இல்ல? உங்க அம்மாவை சொல்லி தப்பு இல்ல. இந்த பிரச்சனைக்கு காரண கர்த்தாவே நீங்க தான். உங்களுக்கு ஒரு வேலை சம்பளம்னு ஏதாவது இருந்தா நாம ஏன் இந்த வீட்டுல இருந்துட்டு இப்படி அவமானப்படணும்?
நான் தான் கூடிய சீக்கிரம் செட்ரேட் ஆகிடுவேன்னு சொல்கிறேன் ஆர்த்தி. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கேன் ப்ளீஸ் ஆர்த்தி.
காதலிக்கும் போது ஒண்ணுமே தெரியல. நான் ஒரு மடச்சி அவசரப்பட்டுட்டேன், தப்பு பண்ணிட்டேன், இப்ப தவிச்சிட்டு இருக்கேன். எனக்கு நல்லா வேணும்.
ப்ளீஸ் ஆர்த்தி, யாரும் எந்த தப்பும் பண்ணிடல. யாரோட கெட்ட நேரமோ நமக்கு இப்படி ஒரு சோதனை. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ ஆர்த்தி. நான் பாஸ் பண்ணோடனே எனக்கு ஒரு வேலையை தேடிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம தனி கொடுத்தன போயிடலாம் ஆர்த்தி. கொஞ்ச நாள் நீ விலகி இருந்தாதான் உன்னோட அருமையும் அவங்களுக்கு புரியும் ஆர்த்தி. தயவு செய்து அழாத ப்ளீஸ்.
தயவு செஞ்சு என்ன சமாதானப்படுத்தாதீங்க. யாரோட அழுகையும் சமாதானப்படுத்தி நிறுத்த முடியாது. வேணும்னா அப்படி நடிக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள அந்த வேதனை தேடுற வரைக்கும் அழுக கசஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இது பாருங்க, என்ன காம்ப்ரமைஸ் பண்றதை விட்டுட்டு நாலு காசை தேடி சொந்த கால்ல நிக்க பாருங்க. இல்ல நான் இப்படிதான் பரத்தியார் ஆண்டி வாழ்வேன் அடப்பிடிச்சா நான் உங்களை விட்டு விலகி போயிடுவேன். புரிஞ்சு நடந்துக்கோங்க.
சார், உங்களை கேட்டு ஒருத்தர் ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணார் சார்.
யாருன்னு கேட்டியா?
கேட்டேன் சார், சொல்லலை. அப்புறமா ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னார். அவராக தான் சார் இருக்கும்.
ஹலோ,
வணக்கம் சுந்தரண்ணா.
யாரு?
யாரா? ஓ, நமக்கு தான் ஒரு முறை இல்லை. அண்ணன் தம்பி யாரும் இல்லைன்னு குழம்பிட்டியா? மன்னிச்சுக்கோ, நான் கண்ணப்பன் பேசுறேன். அண்ணா, நீ எனக்கு நன்றி சொல்லணும். நீ சாக கிடக்கிறப்போ பசங்க எப்படி துடிச்சு ஓடி வருவாங்கன்னு முன்கூட்டி உன்னை காட்டின பாத்தியா? அதுக்கு நீ எனக்கு நன்றி சொல்லணும்.
கண்ணப்பா.
ஆனா இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா, உண்மையிலேயே ஒரு நாள் சாவ பாரு. அன்னைக்கு ஒருத்தனும் பக்கத்துல வரமாட்டான். உன் பசங்க மட்டும் இல்ல, உன் பொண்டாட்டி, பொண்ணு, மருமக ஏன் உன்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறானே கடையில, அவன் கூட உன்னை திரும்பி பார்க்க மாட்டான்.
டேய்
பார்க்க விட மாட்டான் அந்த கண்ணப்பன்.
கண்ணப்பா, என்ன தப்பா புரிஞ்சிருக்கடா. நான் உன் பகையாளி இல்ல. ஆ மண்ணா சுந்தரண்டா. டேய், நான் உனக்காக என் உயிரை கூட தர தயாரா இருக்கேன்டா.
டே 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 போதுண்டா. நீ நாக்குல தேன் தடவி பேசுறத நம்ப. நான் இப்ப பழைய கண்ணப்பன் இல்ல. உன் சுயரூபம் என்னங்கிறத முழுசா அனுபவிச்சு தெரிஞ்சவன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இருபத்தெட்டு வருஷம். இருபத்தெட்டு வருஷம் உன்னால நிர்கதியா நின்னவன். உன் சதினால என் பொண்டாட்டி குழந்தைன்னு குடும்பத்தையே பறி கொடுத்தவன். இதுக்கப்புறமும் நான் அவனை நம்பினேன்னா என் சூர்யாவோட ஆத்மா சாந்தி அடையாதுடா.
கண்ணப்பா, டேய் ப்ளீஸ் என்ன கொஞ்சம் பேச விட்றா. நான் சொ
ஏய், நீ பேச வேண்டிய நேரத்துல பேசல, இப்ப பேசி என்ன போறது? இதோ பார், இது என்னோட டைம். இப்ப பூமி என் பக்கம் சுத்துது. நான் தான் பேசுவேன், நீ கேட்கணும். நான் சொல்றபடிதான் நீ ஆடணும், ஆடியாகணும். சுந்தரம், தெய்வம் நின்னு கொல்லுன்னு சொல்லிட்டு நான் அமைதியா போயிட மாட்டேன். ஏன்னா அது வரைக்கும் என்னால காத்திருக்க முடியாது. அதனால இந்த கண்ணப்பனை கடவுளோட வேலையை கையில எடுத்துக்கிட்டான். உன் சவப்பட்டிக்கு முதல் ஆணிய கூடிய சீக்கிரம் அடிக்க போறேன். சத்தம் வரும், கவனமா கேளு.
கண்ணப்பா.
ஆமாண்டா, அப்ப கண்ணப்ப.
என்னங்க, வெத்த குழம்பு இருக்கு, பருப்பு இருக்கு, உங்களுக்கு எது வேணும்? என்னங்க
ம்,
என்னாச்சு?
என்ன கேட்ட?
நான் கேக்குறது இருக்கட்டும், முதல்ல நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ யோசனையாக இருந்தேன்.
என்ன யோசனை?
ஒன்றும் இல்லை, அது அப்பாவுக்கு அட்டாக்னு ஃபோன் வந்துச்சுல்ல, அதை பற்றி தான்.
அதான் அப்பாக்கு ஒன்றும் ஆகலையே, அப்புறம் என்ன? உங்க ஃபேமிலிக்கு வேண்டாதவங்க யாராவது ஃபோன் பண்ணிருக்கலாம், இல்ல ராங் காலா இருந்திருக்கலாம்.
ராங் காலாக இருந்தால் எதுக்கு எல்லாருக்கும் ஃபோன் போட்டு சொல்லணும்? எங்கள் எல்லாருடைய நம்பரும் எப்படி அவனுக்கு தெரிஞ்சிருக்கு?
அதான் எனக்கு டவுட்டாக இருக்கு ஸ்ரீ.
இதான் உங்க சந்தேகமா? அதான் அப்பாவே ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் கிளியரா சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன? வீணா மனசை போட்டு குழப்பிக்காம சாப்பிடுங்க.
இல்லை ஸ்ரீ, அப்பாவுக்கு அட்டாக் இல்லைங்கிற டவுட்டை மட்டும்தான் கிளியர் பண்ணாரு. ஆனால் ஃபோன் பண்ணவன் அப்பா உயில் கூட எழுதி வச்சிருக்கிறதா சொன்னானே, அதுதான் எப்படின்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
அப்படியே அப்பா உயில் எழுதி வச்சிருந்தாலும் உங்ககிட்ட சொல்லாமையா செய்வாரு?
சொல்லலையே. ஆஸ்பத்திரியில் வச்சு நான் உயிலை பற்றி கேட்டப்ப சுள்ளுன்னு எரிஞ்சு விழுந்தார். அப்புறம் மழுப்புல ஒரு பதில் வேற.
நீங்க சொல்றது பார்த்தா அப்பா ஏற்கனவே உயில் எழுதி வச்சுட்டு உங்ககிட்ட சொல்லாம மறைக்கிறான்னு சந்தேகப்படுறீங்க போல இருக்கு.
அப்படிதான் இருக்கணும். ஏற்கனவே எங்க வீட்டில் ஒரு மனுஷனை கூட என்னை யாரும் மதிக்கிறது இல்ல. எல்லா விஷயத்துலையும் கண்ணனை தானே கலந்து பேசுவாரு. இப்போ உயில் எழுதுற வரைக்கும் வந்துட்டாருன்னா இதுல என்னவோ இருக்கு, அது மட்டும் நிச்சயம்.
என்னங்க நீங்க உங்க அப்பா மேலேயே சந்தேகப்படுறீங்க? எனக்கு என்னவோ உங்க அப்பா பிள்ளைங்களை பிரிச்சு பாக்குற மாதிரி தோணல.
இல்ல ஸ்ரீ, எங்க வீட்டை பத்தி உனக்கு தெரியாது.
சரி, தெரியாமலே போகட்டும். எங்க அப்பாக்கு நான் ஒரே பொண்ணு, எங்க வீட்டுக்கும் நீங்க ஒரே மருமக. என் சொத்தெல்லாம் உங்களுக்கு தானே. உங்க வீட்ல நீங்க எதையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே.
அதுக்காக எங்க வீட்டில் எனக்கு இருக்கிற உரிமையை விட்டு கொடுத்துட்டு என் வாழ்க்கை ஃபுல்லா உன்னையே நம்பி இருக்க சொல்றியா?
ஐயோ ராகவன், நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
ப்ளீஸ் ஸ்ரீ, வேண்டாம். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை தலையிடாத, புரியுதா? ஹலோ,
ராகவா, நான் தான்டா அப்பா பேசுகிறேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
டேய், நேற்றுக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தன் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுதுன்னு தகவல் சொன்னான் இல்லையா?
ஆமா.
அவன் ஃபோன் நம்பர் உன் செல்லில் பதிவாயிருக்குமே,
ஆ இருக்கும். அதுக்கு என்ன போ?
அது வேணும்டா. ராஸ்கல், ஒரு ஃபோன் பண்ணி குடும்பத்தையே பரிதவிக்க வச்சுட்டானடா. அவன் யார் என்னங்கிற தெரிஞ்சு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்டா. அதான் உன் செல்லை பார்த்து கொஞ்சம் நம்பரை சொல்லு.
சரி, நீங்கள் லைன் கட் பண்ணுங்க. நான் ரிசீவ் காலை பார்த்துட்டு நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரி, கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லு. ஹலோ,
அப்பா, நான் தான் ராகவன்.
என்னடா நம்பர் கிடச்சுடுதா?
ஆ நோட் பண்ணிக்கோ, two four seven one eight one nine one.
Two four seven one eight one nine nine one சொன்னானா செவன் ஒன் சொன்னானா?
Hello.
Raghava,
ஆ சொல்லுங்கப்பா.
செவன் ஒன் சொன்னியா நைன் ஒன் சொன்னியா? Two four seven one
Eight one nine one
one minute one minute சொல்லு.
two four seven one eight one nine one.
Two four seven one eight one nine one. Thank you.
ஓகேப்பா.
எதுக்காக அப்பா இந்த நம்பர் கேட்டாரு?
ஆமாம், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போறாராம். பண்ணவனை கண்டுபிடிச்சு உள்ள தள்ள போறாராம். எனக்கு என்னவோ இவர் தான் ஏதோ ட்ராமா பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணுது.
டிராமா பண்றதா இருந்தா அவர் எதுக்கு போலீஸ் கிட்ட போகணும்? தப்பு பண்றவங்க போலீஸ் கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்க தேவையில்லாம அப்பா மேல சந்தேகப்படுறீங்க. எனக்கு என்னவோ இந்த விஷயத்துல நீங்க தான் தப்பானவரா இருப்பீங்களோன்னு தோணுது. உண்மையானவங்க என்னைக்குமே செஞ்ச தப்ப மறைக்க மாட்டாங்க.
Hello, telephone exchange.
Good morning madam, நான் சுந்தரம், சூர்யா ஸ்வீட்ஸ் எம்டி.
சொல்லுங்கள் சார்.
மேடம், எங்களுக்கு அடிக்கடி பிளாங்க் கால்ஸ் வருது. பெரும்பாலும் குறிப்பிட்ட ஒரு நம்பர்லேருந்து தான் வருது. அந்த நம்பருக்கு உண்டான அட்ரஸ் என்னங்கிறது தெரியணும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
நம்பர் சொல்லுங்கள் சார்.
ஒன் மினிட், நோட் பண்ணிக்கோங்க. Two four seven one eight one nine one.
Wait பண்ணுங்க சார். சார், இது பர்சனல் நம்பர் இல்லை, கோடம்பாக்கத்தில் இருக்க ஒரு public booth number.
Madam, அந்த அட்ரஸ் கொஞ்சம் கிடைக்குமா?
நோட் பண்ணிக்கோங்க சார். கருப்பையா,
சரி, கருப்பையா.
நம்பர் பதினஞ்சு, பாளையக்காரன் தெரு, கோடம்பாக்கம், சென்னை இருபத்தி நாலு.
Thank you madam.
Welcome sir.
Karuppaiya.
பாப்பா, என்னப்பா ஆற்று கிளம்பிட்டலா?
இல்லைடா. டேய் கண்ணா, நேற்றுக்கு உனக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தன் பொருளை கிளப்பி விட்டானே, அவன் ஃபோன் நம்பர் உன் மொபைலில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கா பாரு,
இருக்கோம்ப்பா. ஏன் கேட்குறேன்?
உடனே செக் பண்ண.
Two four
Seven one eight one nine one correct?
ஆமாப்பா.
பத்தியா, இதே நம்பர்லேருந்து அந்த கடங்காரன் ராகவனுக்கும் ஃபோன் பண்ணிருக்கான்.
சரி விடுங்கப்பா, யாரோ பைத்தியக்காரத்தனமாக பண்ணியிருப்பா, இதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க.
இல்லைடா, இன்றைக்கி இந்த பொருளை கிளப்பி விட்டவன் நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணுவான். இதெல்லாம் ஆரம்பத்திலே தட்டி வைக்கணும்.
என்ன பண்ண போறாரு?
பூத்துக்கு போய் நோ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்டா.
அப்பா இதெல்லாம் வேண்டாம்ப்பா, அனாவசியமான விஷயம்.
உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் வரேன்.
அப்பா எனக்கு தெரிஞ்ச அந்த ரங்கநாதன் தான் ஏதாவது பண்ணியிருப்பார்ப்பா. அவர் தான் ஏதோ குழந்தைத்தனமாக பண்ணுறாருன்னா அவருக்கு சரிசமானமாக நாமளும் இறங்கணுமா?
யார் பண்ணிருந்தாலும் பரவாயில்லை, இதை உடனே போலீஸுக்கு தெரிவிச்சாகணும். நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான் போகிறேன்.
எனக்கு டிக்கெட் எடுத்து வைடா, பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன். ஆ.
எஸ்டிடியா லோக்கலா சார்?
இல்லை சார், ஒரு சின்ன என்கொயரி.
சொல்லுங்கள் சார்.
இந்த booth phone number two four seven one eight one nine one அதானே சார்?
ஆமாம் சார்.
அடிக்கடி இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு ஃபோன் வருது. அது யார், எந்த சமயத்தில் வந்து ஃபோன் பண்ணுறாங்கங்கிற தகவல் கொஞ்சம் தெரியணும். சொல்லுங்கள்
சார், இது பப்ளிக் பூத்து. ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு பேர் வந்து பேசிட்டு போகிறாங்க. இதில் உங்கள் வீட்டுக்கு பேசினவர் யாருன்னு எனக்கு எப்படி சார் தெரியும்?
சார். இவர் தான் ஃபோன் பண்ணுறவர்.